விஜய் அஜித்தும் பார்த்தீங்கன்னா மறைமுகமாக ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து அஜித் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்து பேட்டி கொடுத்திருந்தார். ஆக்சுவலாக அந்த கரூர் சம்பவத்தில் வந்து நடந்திருக்கக்கூடாத ஒன்று இது வந்து நடந்துருச்சு, நிறைய பேர் இறந்துட்டாங்க, மக்கள் அப்பாவி பொதுமக்கள் இறந்துட்டாங்க, இதுக்கு வந்து விஜய் மட்டும் காரணம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நிறைய சமூக சீர்கேட்டாளர்கள்னு கூட சொல்லலாம் இவங்கள. சில இவர் பேசினது என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது எந்த சில கட்சிகள் பண்ணச்சா என்ன ஏதுன்னு எனக்கு தெரியல. என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அஜித் வந்து விஜய்க்கு எதிராக பேசியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி விஜய்க்கும் அஜித்துக்கும் சண்டை மூட்டி விடுற மாதிரி சோசியல் வலைதளங்களில் வந்து ஒரு வதந்தி ஒன்று பரவுனுச்சு. அதுக்கு பதிலடி கொடுத்துருக்கிற விதமாக என்ன பண்ணியிருந்தாரு, அஜித்தினுடைய மேனேஜர் வந்து ஒரு ட்விட்டு ஒன்று போட்டிருந்தார் ரீசெண்டாக. ஆக்சுவலாக வந்து அஜித் அவர்கள் வந்து தனியார் தொலைக்காட்சியில் பேட்டி கொடுத்திருந்ததை வந்து சில சமூக சீர்கேட்டாளர்கள் வந்து அவங்களுக்கு தகுந்த மாதிரி பிம்பத்தை கிரியேட் பண்ணி வதந்திகளை பரப்பியிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து அஜித் வந்து விஜய்க்கு வந்து ஒரு ஆதரவாக தான் பேசியிருந்தார். விஜய்க்கு என்றைக்குமே அஜித் எதிர்ப்பு தெரிவித்தே கிடையாது. ஏன்னா அவர் நண்பர் அப்படிங்கும்போது அவர் வந்து ஒரு அஜித்துக்கு கண்டிப்பாக இன்னைக்குன்னு இல்லை, 100 அவரோட வாழ்நாள் முழுவதும் வந்து பாலிடிக்ஸ் வரவே போகிறது கிடையாது. ஆனால் வந்து சில சமூக சீர்கேட்டாளர்கள் ஏன் இப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசியிருந்தார் அஜித்தினுடைய மேனேஜர். இது ஏன் நான் மறைமுகமாக ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னேன், என்னடா சம்மந்தமே இல்லாமல் இதை வந்து பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்களா? அதுதான் முக்கியமான இந்த விஷயத்துக்கு ஒரு முக்கியமான மைய கருத்துன்னா இதை கூட சொல்லலாம். அதுக்காக தான் இதை சொல்லியிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை இருக்கார், பிஜேபியினோட அண்ணாமலை. இப்போ அவர் வந்து மீடியாக்கெல்லாம் போய் பேட்டி எடுக்கிறாங்க. அவர் வந்து ஒரு 5 நிமிஷம் அரை மணி நேரம் பேசுகிறாரு, சில விஷயங்களை பேசிட்டு மக்களுக்கு தெளிவுபடுத்திட்டு போய்கிட்டே இருக்கார். அதேமாரி சில அரசியல் கட்சிகள் அன்பு பாமகவோட அன்புமணியாக இருக்கட்டும், பிரேமலதா விஜயகாந்தாக இருக்கட்டும், எல்லாருமே பேசுகிறாங்க. இப்போ விஜய் பார்த்தீங்கன்னா அவனுடைய அந்த சினி ஃபீல்டுக்கு அப்புறம் அரசியல் நான் உள்ளே நுழைய போகிறேன் அப்படிங்கிறதுக்கு அப்புறம் ஒரு நாள் கூட இந்த மீடியாவை சந்தித்து அவர் பேசினது கிடையாது. அவருக்குன்னு ஒரு கூடாரத்தை அமைச்சிக்கிட்டு அங்கே ஒரு ஆயிரக்கணக்கில் இந்த இப்போ மாநாடாக இருக்கட்டும், இப்போ ரீசெண்டாக அந்த சிறப்பு பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து அவருக்குன்னு ஒரு அவரோட செலவில் ஒரு இதை ஆரம்பிச்சுக்கிட்டு அவங்களோட மீடியாக்கள் மட்டும்தான் அங்கே இருக்கணும்.